வணக்கம். தமிழ்நாட்டுல ஒரு சூப்பரான பிசினஸ் வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு, அதுவும் உங்க சொந்த மாவட்டத்திலேயே. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, I C T C S ஓட மாவட்ட பிரான்சைஸ் பார்ட்னர் திட்டத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க சொந்த மாவட்டத்துல உங்களுக்கு போட்டியே இல்லாம ஒரு தொழில நடத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்? கேட்கவே செமையா இருக்குல்ல? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த வாய்ப்போட அஸ்திவாரம்.
முதல்ல ஏன் இந்த வாய்ப்புக்கு தமிழ்நாடு ஒரு சரியான இடம்னு பாத்திரலாம். இப்போதைய மார்க்கெட் எப்படி இருக்கு, எது இந்த தேவையை உருவாக்குச்சு, வாங்க உள்ள போலாம்.
பாருங்க, இது நான் சும்மா சொல்லல, நம்பர்ஸ் பேசுது. இந்தியாவோட ஏற்றுமதியில தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. இது நம்ம மாநிலத்தோட பொருளாதார வலிமைக்கு ஒரு பெரிய அடையாளம் இல்லையா?
அப்போ ஏன் இந்த வாய்ப்பே இவ்ளோ ஒரு ஹாட்டான டாபிக்? ஒன்னொன்னா பாப்போம். முதல்ல தமிழ்நாட்டுல எம்எஸ்எம்இகள், அதாவது நம்ம சின்ன மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ராக்கெட் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, உலக அளவுல நடக்கிற வர்த்தக மாற்றங்கள்னால புதுசு புதுசா இறக்குமதி வாய்ப்புகள் உருவாகுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்த எம்எஸ்எம்இகளுக்கு சரியா வழிகாட்ட ஆலோசகர்கள் பற்றாக்குறை. இந்த வெற்றிடத்தை தான் நீங்க நிரப்ப போறீங்க. அதுவும் உங்க மாவட்டத்துல முதலாளா I C T C S மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் சப்போர்ட்டோட.
சரி, வாய்ப்பு சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு மாவட்ட பிரான்சைஸ் பார்ட்னரா உங்க வேலை தான் என்ன? உங்க ரோல் என்னவா இருக்கும்? வாங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தான் உங்க மாவட்டத்தோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் குரு. ஏற்கனவே ஜெயிச்ச ஒரு பிசினஸ் மாடலையும் ஐசிடிசிஎஸ்ங்கிற பெரிய பிராண்டையும் வச்சு உங்க மாவட்டத்துல இருக்கிற வாய்ப்புகளை பணமா மாத்த போறீங்க.
எந்த ஒரு தொழில்னாலும் ரெண்டே விஷயம் தான் ரொம்ப முக்கியம். முதலீடு எவ்வளவு, வருமானம் எவ்வளவு. வாங்க, இப்போ அந்த கணக்குகளை பத்தி பேசுவோம்.
இந்த பிரத்யேக வாய்ப்பை நீங்க எடுத்துக்க தேவைப்படுற மொத்த முதலீடு வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும்தான். இதுதான் இந்த எக்ஸ்க்ளூசிவ் கிளப்ல சேர்றதுக்கான உங்க என்ட்ரி டிக்கெட். இந்த அஞ்சு லட்சத்தை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு மூணு வருஷம் கழிச்சு திரும்ப வந்துடும். அதாவது உங்க பணம் உங்ககிட்டயே பத்திரமா இருக்கு. மீதி இருக்கிற தொகையில ஒரு லட்சம் பிரான்சைஸ் கட்டணம், பாக்கி உங்க பிசினஸ் ஆரம்பிக்கிற செலவுகளுக்கு. ரொம்பவே நியாயமான ஒரு பிரிவு தான் இது.
சரி, முதலீடு பத்தி பார்த்தாச்சு. இப்போ உங்க மனசுல ஓடுற அடுத்த கேள்வி, இதுல இருந்து எவ்வளவு சம்பாதிக்க முடியும், ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்? அதையும் இப்ப அலசி ஆராய்ஞ்சலாம்.
இதுல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்க ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்க வேண்டாம். இங்க பாருங்க, மொத்தம் ஏழு விதமான வழிகள்ல உங்களுக்கு வருமானம் வரும். கன்சல்டேஷன்ல இருந்து டிரான்சாக்ஷன், ஹெட் ஆபீஸ் கொடுக்கிற லீட்ஸ்னு இப்படி பல வழிகள்ல வருமானம் வர்றது உங்க பிசினஸ்க்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும்.
இப்போ ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர்ஸ பாருங்க. இது கற்பனை இல்லங்க, முதல் வருஷத்துக்கான ஒரு யதார்த்தமான வருமான கணிப்பு. நீங்க சரியா வேலை செஞ்சா ஒவ்வொரு வழியிலையும் தோராயமா எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் இங்க இருக்கு. மொத்தமா பார்த்தா மாசம் மாசம் ஒரு கணிசமான வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம்.
ஆக சுருக்கமா சொன்னா, முதல் வருஷத்திலேயே மாசம் தோராயமா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க ஒரு தெளிவான வாய்ப்பு இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வெறும் ஆரம்பம்தான்.
இவ்ளோ பெரிய விஷயத்த தனியா எப்படி பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா? அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா இந்த பிசினஸ் பயணத்துல நீங்க தனியா இருக்க மாட்டீங்க. I C T C S உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் எல்லாம் கொடுப்பாங்கன்னு அடுத்ததா பார்க்கலாம்.
உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் கிடைக்கும்னு இந்த லிஸ்ட்டப்ப பாருங்க. உங்க மாவட்டத்துல மோனோபோலி உரிமை, ஹெட் ஆபீஸ்ல இருந்து நேரடியா பிசினஸ் லீட்ஸ், உங்க வேலைய சுலபமாக்க டெக்னாலஜி சப்போர்ட், ஏன் அந்த நிறுவனத்தோட ஃபவுண்டரே உங்களுக்கு வாரம் வாரம் வழிகாட்டுவார். இதுக்கு மேல பயிற்சி, மார்க்கெட்டிங்னு நீங்க ஜெயிக்க தேவையான அத்தனையும் இங்க இருக்கு.
சரி, எல்லாம் ஓகே. இப்ப இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறது, எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த வழிய பத்தி இப்ப பாத்திரலாம்.
இந்த ப்ராசஸ் ரொம்பவே சிம்பிளுங்க. வெறும் அஞ்சே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல ஒரு மீட்டிங், அப்புறம் உங்க டாக்குமெண்ட் சரிபார்ப்பு, முதலீடு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் பிசினஸ் ட்ரைனிங். அவ்வளோதான். நீங்க உங்க மாவட்டத்துல களமிறங்கி சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரடியான, வேகமான ஒரு பாதை இது.
யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு ஒரு ஜாக்பாட் மாதிரி அமையும்? நீங்க ஒரு பிசினஸ் கன்சல்டன்டா, இல்ல எம்எஸ்எம்இகளோட தொடர்புல இருக்கிற ஒரு ட்ரெயினரா, ஒரு நிதி ஆலோசகரா, இல்ல உங்க பகுதியில நல்ல செல்வாக்கு, நல்ல நெட்வொர்க் வச்சிருக்கிற ஒரு தொழில் முனைவோரா? அப்படின்னா இந்த வாய்ப்பு உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு.
பாருங்க, இந்த ஒரு வரி போதும். இந்த வாய்ப்போட மொத்த சாராம்சத்தையும் இது சொல்லுது. முதலீடு ஒரு தடவை தான், உரிமை மூணு வருஷத்துக்கு. ஆனா அதுல கிடைக்கிற லாபம் வாழ்நாள் முழுமைக்கும்.
பிசினஸ் மாடல் ப்ரூவ் பண்ணியாச்சு, மார்க்கெட் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரே கேள்விதான், உங்க மாவட்டத்துல இந்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக்க போறா? அந்த நபர் ஏன் நீங்களா இருக்க கூடாது? யோசிங்க.